പാവടപ്രായത്തിലെ നമ്മളന്ന് പാവയ്ക്കത്തോട്ടത്തിലോ കണ്ണഞ്ചിറക്കയിലെ നമ്മളന്ന് മണ്ണപ്പം ചുട്ടതല്ലേ.
மற்றபடி எல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. திருக்குறள் செயல் எல்லாமே நாங்கள் படிச்ச மாதிரியே வந்துருச்சு. எல்லாம் ஈஸியாக எழுதிட்டோம்.
ஈஸியாக தான் இருந்துச்சு. இதே மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் வந்தால் நல்லாயிருக்கும்.
கொஷின் ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது. நான் கூட கஷ்டமாக வரும்னு நினச்சோம். ஆனால் கஷ்டமாலாம் இல்லை. ஆனால் கொஷின் செம்ம ஈஸி.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஏய் வண்டியில வண்டி ஏறு ஏறு ஏறு.
அண்ணா, எங்கண்ணா கொண்டு போறீங்க? நீங்க யாருண்ணா?
ஏய், உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி 2 லட்ச ரூபாய் வர சொல்லு.
ஏய், சீக்கிரம் ஃபோன் பண்றா.
ஏய், சீக்கிரமா ஃபோன் பண்ணு.
உங்கள் ஏர்டெல் மொபைலில் அவுட் கோயிங் சேவைகள் முடிவடைந்து விட்டது. உங்கள் சேவைகளை
என்னடா மச்சான், ரீசார்ஜ் கூட இல்ல.
ஏய், ரீசார்ஜ் பண்ண உன் நம்பருக்கு.
ஆயிடுச்சுண்ணா.
ஏய், கால் பண்றா இப்போ.
Incoming call service is not available to this number. Please recharge immediately.
ஏய், அவன் அப்பனுக்கு ரீசார்ஜ் பண்ணு.
ஆயிடுச்சுண்ணா.
ஏய், கால் பண்றா.
You are calling is either switched off or not reachable at the moment. Please try later.
என்னடா மச்சான் இது, அவங்க அப்பா நம்பரும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. ஏய், கட் பண்ணு.
அத்தா, போயும் போயும் ஒரு பிச்சைக்காரனை புடிச்சுன்னு வந்திருக்கும் மேடா. டேய், இல்லண்ணா.
சாப்பிட்டியா இல்லையா?
என்ன சாப்பிடுற?
பீஸா பர்கர் வாங்கி தாங்கண்ணா.
பீஸா பர்கரா?
என்ன மச்சான்?
என்னடா இவன்? சரி வா போலாம்.
நான் ஒரு பாட்டு போடுங்கண்ணா.
பாட்டு போடணும்.
என்ன பாட்டு போடணும்?
யாரா அந்த பையன்?
யாரா அந்த பையன்?
போடு.
அந்த கர்நாடகாவுக்கு தண்ணி வேணுமான்னு கேளு.
அப்புறம் கேட்டுக்கலாம்.
கேரளாக்காவது தண்ணி வேணுமான்னு கேளுடா.
அதையும் அப்புறம் கேட்டுக்கலாம்.
நான் இப்ப யாருக்காவது தண்ணி கொடுக்கணும்டா, யார்ட்டையாவது கேளுடா.
E F G H A எங்க இருக்கு சொல்லுங்க.